ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டேஸ்வரி ஒரே குழப்பத்தோட இருக்காங்க. சாமி படத்துக்கு முன்னாடி நின்று சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. சாமி, என் மனசெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குது. என் தங்கச்சி சந்திரா சொல்கிறா, உன் வீட்டு மாப்பிள்ளை தான் ராஜா ரகுபதி ஐயா அவரோட பேரன். அது மட்டும் இல்லாமல் மாயாவும் அதே தான் சொல்கிறா, உங்கள் வீட்டில் யாரை மாப்பிள்ளைன்னு தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியோ அவன் தான் அந்த ராஜா ரகுபதி ஐயாவோட பேரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கும்போது என் மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ராஜா நல்லவர்னு எனக்கு தெரியும், ஆனால் அவர் மட்டும் ராஜா ரகுபதி ஐயா அவரோட பேரை நான் மட்டும் இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேண்டிக்கிட்டு இருக்கும்போது சாமி படத்தில் இருக்கிற பூ ஒரு அண்டாக்குள்ளே விழுகுது. அந்த பூவை எடுக்கிறதுக்காக அந்த அண்டால எட்டி பார்க்குறாங்க. அப்போ ஒரு ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனை எடுத்து சாமுண்டேஸ்வரி, என்னது இது ஃபோன் இருக்குது, இது யார் ஃபோனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் அந்த கான்ஸ்டபிளோட பொண்ணு ஃபோட்டோ இருக்குது. அந்த பொண்ணு ஃபோட்டோவை பார்த்ததுமே சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா கான்ஸ்டபிளோட பொண்ணு அவர் சாகும்போது ஃபோனு ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு தான் இறந்து போனார் அப்படின்றத சாமுண்டேஸ்வரி ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அதனால இந்த ஃபோனில் அப்படி என்னதான் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஆன் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அந்த ஃபோன் ஆன் ஆகவே இல்லை. அதனால மொபைல் சென்டருக்கு போயிட்டு அந்த ஃபோனை ரிப்பேருக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவர் அந்த ஃபோனை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த ஃபோன் எதனால ஆன் ஆக மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் நேரம் ஆகும் மேடம், நீங்கள் வெயிட் பண்ணுறதா இருந்தால் வெயிட் பண்ணுங்க, அப்படி இல்லை உங்களுக்கு உடனே வேணும்னா வேறு கடையில் கொடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்ல, நீங்கள் பொறுமையாகவே நீங்கள் அதை செக் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா நம்பரெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பாட்டி ரேவதி எல்லாருமே ஊர் மக்கள் முன்னாடி சொல்கிறாங்க, இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தே ஆகும், ஏன்னா சாமி வந்து வாக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க, இந்த கும்பாபிஷேகத்தை நடக்காமல் நம்ம விடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி பாட்டி கிட்ட கேட்குறாங்க, பாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கோயிலில் யார் கும்பாபிஷேகம் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாட்டி சொல்லுவாங்க, நீ பொறுத்திருந்து பாரு ரேவதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அந்த ஃபோனில் அப்படி என்னதான் இருக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஃபோன் கடைக்காரரு சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் அந்த ஃபோன் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சாமுண்டேஸ்வரியும் அந்த ஃபோனை வாங்குறதுக்காக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருமே சிவனாண்டி கிட்ட வம்பு பண்ணிட்டு ரோட்ல சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே சாமுண்டேஸ்வரிக்கு செம்ம கோபம் வரும். அதனால துர்கா நவீனை பார்த்து சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, ரோட்ல எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நவீன் சொல்லுவாங்க, அத்தை நான் இல்லை, சிவனாண்டி தான் தேவையில்லாம வம்புக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது யாரு நீ அத்தைன்னு சொல்ற அப்படின்ட்டு சாமுண்டேஸ்வரி நவீனா அடிக்க போயிடுவாங்க. அப்போ துர்கா வந்து சாமுண்டேஸ்வரியோட கையை பிடிச்சி ஒரு மாதிரியா சாமுண்டேஸ்வரியை பார்ப்பாங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி மனசே உடஞ்சு போயிடும். பெத்த பொண்ணை நம்ம எப்படியெல்லாம் வளர்த்தோம், அவ இப்போ நம்ம கையை பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி துர்காவை பார்க்க, இவங்க ரெண்டு பேரும் இப்படி எதிரும் புதிரமா இருக்கிறத பார்த்துட்டு சிவனாண்டி சந்திரகலா இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷத்துல குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்துல நம்ம குட்டையை கிளப்பி விடணும்னு இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ சாமுண்டேஸ்வரியோட பொண்ணே சாமுண்டேஸ்வரியை எதிர்த்து இப்படியெல்லாம் நிற்கிறான்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் சந்திராவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி அங்கே போயிட்டு மொபைலை யாருக்கும் தெரியாமல் வாங்கிட்டு வராங்க.
சாமுண்டேஸ்வரி அந்த வீடியோவை பார்க்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் நம்ம சாமுண்டேஸ்வரி மட்டும் அந்த வீடியோவில் இருக்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிறதே கன்ஃபார்ம் ஆகிடும். ஏன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து அந்த பரமேஸ்வரி பாட்டி குடும்பத்து மேலே ஏன் கோவமாக இருக்காங்கன்னா, அவங்க அம்மா சாவுக்கு காரணம் பாட்டி தாத்தா அவங்க ரெண்டு பேரும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அந்த கான்ஸ்டபிள் வந்து அந்த ஃபோனில் எல்லா உண்மையுமே ஆதாரமாக அங்கே பதிவு பண்ணிட்டு தான் போயிருக்காரு. ஸோ இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி அந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா இதுக்கு காரணம் முத்துவேல் சிவனாண்டி குடும்பம் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு பரமேஸ்வரி பாட்டியை மனசார மன்னிச்சு அவங்களையும் தன்னோட குடும்பமாக ஏற்றுப்பாங்க. இதெல்லாம் நடந்துருச்சுன்னா நம்ம கார்த்திக் நினச்சதை சாதிச்சுட்டாரு தான் அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம கதைக்களம் வந்து நினச்ச மாதிரி எப்படியெல்லாம் போகும்னு தெரியல. ஸோ இந்த கதையை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது நிறைய டவுட் வருது. ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம கார்த்தி ரேவதி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் கிட்டத்தட்ட எல்லா உண்மையுமே தெரிய வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவ்வளோதான், இதுக்கும் ஒரு என் கார்டு போட்டுருவாங்க போல அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இந்த சீரியல் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. ஸோ இந்த சீரியலை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இந்த சீசன் 2 வந்து 1 இயர் தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து இந்த சீரியலை முடிக்கணும்னு ஏன் முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ இப்போ இருக்கிற எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோதான்டா, இதுக்கும் சுபம் போட்டுருவாங்கன்னு தான் தோணுது. சீக்கிரம் இந்த சீரியல் முடியக்கூடாது அப்படிங்கிறவங்களாம் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வரிக்கு கார்த்தி தான் ராஜா ரகுபதி ஐயா அவரோட பேரன் அப்படிங்கிற உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம அம்மா சாவுக்கு காரணம் அந்த பரமேஸ்வரி குடும்பம் கிடையாது, எல்லாத்துக்குமே காரணம் இந்த சிவனாண்டி முத்துவேல் தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்ம கார்த்தி யாரோட பேரனா இருந்தால் என்ன, நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தி மேலே கோவமும் பட மாட்டாங்க. கண்டிப்பாக சந்திராவுக்கும் தன்னோட அம்மா சாவுக்கு காரணம் இந்த சிவனாண்டி குடும்பம் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா சந்திரா வந்து சிவனாண்டியை அடியோட வெறுத்துருவாங்க. இதெல்லாம் நடந்துச்சுன்னா அவ்வளோ தான், இதுக்கப்புறம் இந்த சீரியலில் கதையே இருக்காது. இதுக்கப்புறம் கதைக்களம் எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.